நெடுமாள் வளர்ந்து வர வளர்ந்து
அசோதைக்கு மகனாக மகனாக
மகனாகே.
நடுமாள் வளர்ந்து வார வளர்ந்து வார நடுமாள் வளர்ந்து வார வளர்ந்து வார.
இப்படியாகவே மாயவனாகிய கண்ணன் ஆயர்பாடி பட்டணத்தில் அசோதைக்கு மைந்தனாக வளர்ந்து வருகின்றார்.
ஆமாம்மா, ஒரு செல்ல பிள்ளையாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்.
இவர் வளர்ந்து வரக்கூடிய பட்டணம் எப்பேற்பட்டது தெரியுமா?
எப்படிப்பட்ட பட்டணம் அம்மா?
1008 தெருக்களை கொண்டது.
தெருவுக்கு
ஒவ்வொரு தெருவுக்கும் 1008 வீடுகள், வீடு தவறாத கன்னி பெண்கள்.
ஒரு வீட்டுக்கு ஒரே அப்ப அந்த
அப்ப எப்படி இருக்கும் பாத்தியா?
காலத்துல கன்னி பெண்கள் கன்னி பெண்களாவே இருந்தாங்க.
ஆஹா.
ஆனா இப்ப பூரா கன்னி பெண்கள் பூரா பன்னி பெண்கள் ஆகிட்டாங்க.
ஏன் பன்னி பெண்களா?
அது கொரோனா வந்ததே வந்துச்சு.
சரி,
இந்த கன்னி பெண்கள் பூரா அடி நூறு ஒண்ணு போல பெருத்து போச்சு.
பன்னி பெண்கள்னு சொன்னா சாப்பாடு அப்படிதான் இருக்குது.
அதனால அப்படி ஆயிட்டா.
நம்ம நாங்க சாப்பிடாம சாப்பிடாம அப்படி உடம்பு பெருத்து போயிருது.
நீங்க நீங்க சாப்பிடாம சாப்பிடாம
ஆமா ஆமா, ஹாஸ்பிட்டல்ல போய் செக்அப் பண்ணி பார்த்தா ரத்தமே இல்லை, அதான் உடம்பு ஊதி இருக்குன்னு சொல்றாங்க.
அப்ப என்ன செய்யணும்? ரத்தம் வராது ஒரு நல்ல மருந்து இருக்கு போதுங்க, வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம்.
என்ன மருந்து? சரி
நல்ல எருவு மாட்டு சாணியை காய வச்சு இந்த செவுத்துல தப்பி வச்சிருக்கோமா இல்லையா, அதை எடுத்து பிஸ்கெட் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சவிச்சு சவிச்சு சாப்பிடணும்.
சரி, ஆமா, நீ சாப்பிடு.
ரத்தம் எப்படி நான் சாப்பிடாம ரத்தம் அப்படி ஊறி போயிருக்கு.
உன் சாப்பிட போய் தான் ரத்தம் வந்துட்டு இருக்கோ.
உனக்கும் சித்தப்பனுக்கும் அப்படி கொடுத்தாச்சுன்னா ரத்தம் கம்ப்ளீட்.
ஆஹா, எனக்கெல்லாம் நல்லாதான் இருக்குது. என் சித்தப்பன் தான் ஊதி கிடக்குறான், அவனுக்கு கொடுங்க.
அப்படியா? அப்ப அவனுக்கே கொடுத்துருங்க.
ஆமா, இப்படி இந்த ஆயர்பாடி பட்டணத்தில் கண்ணன் செல்ல பிள்ளையாக வளர்ந்து வருவாரா.
ஆமாம்மா.
அப்படி அவள் வளர்ந்து வருகின்ற போது அப்படி தீராத விளையாட்டு பிள்ளையா வளர்ந்து வருவாரா.
யாரே அடே அப்பா
இந்த கோய்வா பெண்களிடத்துல நிறைய அட்டகாசம் செய்து விளையாடுவாரா இந்த கண்ணன்.
சாரே.
ஆயர்பாடி பட்டணத்தில் வளர்ந்து வருகின்ற போது தீராத விளையாட்டு பிள்ளை
ஆமாம்மா, தீராத விளையாட்டு பிள்ளை,
கண்ணன் தருவதிலே பெண்களுக்கு ஓயாத தீராத விளையாட்டு பிள்ளை,
தீராத விளையாட்டு பிள்ளை,
தீராத விளையாட்டு பிள்ளை
கண்ணன் தெருவதில் வந்தாலே ஓயாத தீராத விளையாட்டு பிள்ளை,
தென்ன பழங்கொண்டு தருவா
கண்ணல் பழம் கொண்டு தருவான்,
அதை தின்கின்ற போதிலே தட்டி தென்ன பழங்கொண்டு தருவா,
கண்ணல் பழம் கொண்டு தருவான்.
தென்ன பழங்கொண்டு தருவா.
பாரிதேகின்ற போதில தட்டி பறிப்ப பழம் கொண்டு தருவான்.
என்னடா நீ கேள்வாய் என்றார். கண்டாய் வாயை திறந்தங்க ஏமாற்றி
விளையாட்டு பிள்ளை
தீராத விளையாட்டு பிள்ளை,
மாயன் எழுவரிலே வாழ்ந்தாலே ஓய தீராத விளையாட்டு பிள்ளையே
ஓயாத தொல்லை.
வர்ண பொது சேலை தண்ணீர்
நம்ம வர்ண பொது சேலை தள்ளி
ஆரி சொரிந்தங்கே சென்றே மறைவார். வர்ண பொது சேலை தண்ணீர்,
வர்ண பொது சேலை தள்ளி
வர்ண பொது சேலை தண்ணீர் பொழுது.
எவ்வாறு மண் போட்டதானே மறைவா வர்ண பொது சேலை தள்ளி.
இப்படியாகவே இந்த ஆயர்பாடி பட்டணத்தில் கண்ணன் ஒரு செல்ல பிள்ளையாக வளர்ந்து வருவாராம்.
ஆமாம்மா. ஆஹா,
என்ன எல்லாரும் ஆளுக்கு ஒரு கையில மஞ்சள் கலர் சீட்டு வச்சிருக்கிறாங்க.
என்ன பிரேச கொடுக்க நேரம் ஆயிட்டுல,
அட சண்டால வாங்கி விட உனக்கு அடிக்கிறியா?
எனக்கு கிடைக்கலையே.
ஏன் அஞ்சு போல நெக்லஸ் இருக்காங்கல்ல அம்மா.
என்ன நாங்க அதை கிழிச்சு போடுவோம், எடுத்துக்க.
அது வேண்டாம், சீட்டு மட்டும் கொடுத்து
ஏன் நீ வாங்கியிருந்தா உனக்கு விழுந்தா நல்லது தானே?
எனக்கு கொடுத்துட்டா நல்லதுதான்.
அம்மா இல்ல இல்ல உனக்கு வேண்டாம்.
சரி, அக்கா விழுந்தா எனக்கு விழாண்டா.
அவங்க பதினேழு காசு பாடு பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கே கிடைக்கணும்.
பாட்டு பாக்குறவங்களுக்கு தான் கிடைக்குமோ, படிக்கிறவங்களுக்கு கிடைக்காதோ?
அப்படின்னா நீ போகும்போது மொக்கையா வாங்கிட்டு போறல காசு, அவங்க சும்மா தான் இருந்து பார்த்துட்டு இருக்காங்க.
சும்மா உட்காந்து பார்த்து
ஆ கிடைக்குது கிடைக்குது.
தங்கச்சி தூக்கத்தை கடிச்சு தின்னுட்டு உட்காந்துருக்காங்க. சேரோட விழுந்துறவா என்னன்னு.
அது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
அதாவது எல்லாரும் தூங்காம முழிச்சிருக்காங்களா, அப்போ ஒருத்தராவது கடிச்சு திங்கணும்ல, அதுதான் அவ தின்னுட்டு.
ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் சேர்த்து.
ஆ ஆ சாப்பிடு சாப்பிடு.
சரி இருக்கட்டும். ஆனா கண்ணன் அங்கே ஆயர்பாடி பட்டணத்தில் தீராத விளையாட்டு பிள்ளையாக வளர்ந்து வருவாராம்.
ஆ ஆமாம்மா.
அந்த கோய்ப பெண்கள்லாம் பொற்குடம் எடுத்து வழிநடந்து செல்வார்களாம்.
ஆ அது என்ன பொற்கொடை எடுத்து வழி நடந்து போறாங்க?
அந்த காலத்துல பொற்குடம் சொன்னா மண் குடத்தை தான் பொற்குடம் சொல்லுவாங்களாம்.
ஆமா. ஐயோ அம்மா, அது ஏன் அப்படி சொன்னாங்க தெரியுமா?
ஏன் அப்படி சொன்னாங்க?
அதாவது இந்த பொன் குடம் சொல்றது எதுக்குன்னா,
சரி,
அம்மா
இந்த மாமியார் உடைச்சிட்டான்னு வச்சுக்காங்க, அது மண்ணு குடம்.
சரி. அம்மா
ஆனா மருமக உடைச்சிட்டான்னா, ஏன் சண்டால பாய் மட்டும் கொடியை எடுத்து விட்டியே, ஏன் பொன் குடத்தை உடைச்சிட்டியே அப்படின்னு சொல்லுவாங்களா.
ஆஹா. அம்மா ஆஹா.
அதனாலதான் அதுக்கு பேர் பொன் குடம்னு வந்தது.
சரி.
ஆ மாமியார் உடைச்சா பொன் குடம், மண் குடம்.
ஆ அதானே.
மருமக உடைச்சா பொன் குடம். ஆமா, மாமியார் உடைச்சா மண்ணு குடம், அவ உடைச்சா மண் குடம் தானே ஜனம் போற போட்டு.
மாமியார் உடைச்சா.
மருமக உடைச்சா சண்டாளி குடிய கெடுத்துட்டியே
ஆமா.
இப்போ நாங்க உடைச்சிட்டா மட்டும் வடை திரட்டி வந்துடுறது, உடைச்சிட்டாலே உடைச்சிட்டாலே.
பொன் குடத்தை போட்டு வந்துருவாங்கல்ல. ஆனா எல்லா மாமியாரும் அப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
சரி,
நல்ல மாமியார்கள் இருக்காங்க இல்லையா?
எப்படி
நல்ல மாமியார் நிறைய இருக்காங்க.
எங்க மாமியார்னா ரொம்ப நல்ல மாமியார்.
நான் கேள்விப்பட்டேன், உங்க மாமியார் வந்து இது வரைக்கும் யாருமே அப்படி ஒரு மாமியார் இங்க வச்சது இல்லைன்ட்டு.
சரி.
ஆமா, சரி.
ஆனா மாமியார்னு சொல்லும்போது எல்லா மாமியாரும் ஒரு எண்ணம் இருக்கு அவங்களுக்கு.
சரி,
ஆமா.
மருமகளுக்கு ஒரு எண்ணம் இருக்கும்.
மருமகளுக்கு ஒரு எண்ணம் இருக்கு, மாமியாருக்கு ஒரு எண்ணம் இருக்கு.
ஆமா.
சரி.
மருமகன் என்ன நினைக்கான்னா, நம்ம அத்தை நம்ம கல்யாணம் முடிச்சு நம்ம புருஷன் சந்தோஷமா இருக்கும்போது
ஆஹா. சரி.
ஆமா.
என்னத்தையாவது சொல்லிட்டு இருக்கா.
அதானே.
ஆமா, நொய்யு நொய்யுன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கா.
ஏன் அந்த வேலை அப்படி கிடக்கு, இந்த வேலை அப்படி கிடக்கு, எப்ப பார்த்தாலும் புருஷன் புருஷன் பொண்டாட்டி ஒரே சிரிப்பா தான் சிரிச்சுட்டு இருக்காங்க.
சரி. ம். அதானே.
என்னத்தை தான் பார்த்துட்டு சிரிக்காமல தெரியல.
இந்த மாமியாரை விட்டு வைக்கலாமா?
அங்க எங்க ஊர்ல ஒரு மாமியார் வந்து ரொம்ப வாய் பேசுவாங்க.
ம். செத்து. ஆஹா.
மாமியார்னா பெண், அதான் தாயா இருக்கும்போது வாய் ரொம்ப பேசுவாங்க, ஒண்ணு மாதிரி காது வரைக்கும் கிழியும்.
சரி. ஆ. சரி.
இந்த வாயாடி மாமியாரு ஒரு பிள்ளைய பத்து போட்டு ஒரு ஆம்பளை பையன்.
ஆமா. சரி.
அப்போ பொண்ணு பையன் பிறந்து ஒரு 17 வயசு.
சரி.
சரி.
இந்த பையனுக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஆஹா.
ஏன்னா யாராவது போய் பொண்ணு இந்த வீட்டுல போய் கேட்கும்போது,
அம்மா.
ஆமா.
ஐயோ அந்த பையனுக்கு அம்மா வந்து அவ பொண்ணம்மா,
ஆ.
ம்.
சரி.
ஏன் ஐயாவா ரொம்ப வாய் வந்து அவளுக்கு பொண்ணே கட்டி கொடுக்க கூடாது அந்த பையனுக்கு அப்படின்னு இந்த அம்மாவை அந்த பையனுக்கு கல்யாணமே முடியல.
அதானே. சரி.
35 வயசாச்சு, கல்யாணம் முடியாம இருந்துட்டு இருக்கான்.
ஆஹா.
சரி.
அம்மா.
அப்போ ஒரு நாள் ஒரு பக்கத்து வீட்டுல ஒரு பொண்ணு பக்கத்து வீட்டுல இருக்கு.
சரி.
சரி.
ஆஹா.
அப்ப அந்த பொண்ணை போய் கேட்கறாங்க.
சரி.
கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லிச்சு,
எப்படி?
அம்மா.
அந்த பையன் நல்ல பையன் தான், நல்ல யூடியூப்காரன் மாதிரி நல்ல ஆளு தான்,
ம். சரி.
ஆ.
பையனு கல்யாணம் பண்ணலாம், ஆனா மாமியார் வந்து ரொம்ப மோசமாச்சே.
சரி. சரி.
சரி.
அப்போ ஒண்ணு செய்யுங்க, நான் அந்த பையனை கட்டு பண்ணணும்னா இந்த மாமியாரை வந்து நான் கல்யாணம் முடிஞ்சு போற உடனே மறுநாள் மறுபடியும் முடிஞ்ச உடனே மாமியார் ஒரு பொட்டணத்தில் சோறை கட்டிக்கிட்டு அவ அப்படியே வேற எங்கேயாவது காசி கன்னியாகுமரி அப்படி போயிடணும்.
என்ன? அம்மா. சரி. அம்மா. ஆஹா. சபாஷ்.
அப்படி போறதா இருந்தா அந்த பையனுக்கு நான் கல்யாணம் பண்ண சம்மதிக்கணும்.
ஆஹா. அம்மா.
சரி.
சரி.
உடனே இந்த அம்மா பார்த்துச்சு, ஐயோ நமக்கும் நம்ம பையனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது,
ஆமா. ஆமா.
அம்மா.
சவத்தை நம்ம என்ன இருந்தானே செத்தானே, 60 வயசு தாங்கியாச்சு.
ஆமா. சரி.
சரி.
அப்ப நான் ஏம்மா நான் போயிருந்தம்மா, நீ என் பையனை கல்யாணம் பண்ணிக்கோன்ட்டான்.
ஆமா. சரி.
உடனே கல்யாணம் முடிஞ்சாச்சு.
சரி.
கல்யாணம் முடிஞ்சு 3 நாள் கழிச்சு மாமியார்ட்ட மருமக கேட்கா,
சரி. எப்படி?
என்ன?
எத்த அப்ப நீங்க போறீங்களா?
ஆ. போறீங்களா? எங்க போறது?
அப்ப இவ பாக்கா, இவ கரெக்டா ஞாபகம் வச்சிருக்காளே.
ஆமா.
ஏம்மா நான் போயிருவோம்மா, ஆனா முன்னாலே போய் இப்பெல்லாம் யார்ட்டையும் பேசுறது இல்லை, இப்போ யாருக்கிட்டையும் சண்டை போட மாட்டேன், உன்கிட்டையும் சண்டை போட மாட்டேன், இப்போ கல்யாணம் முடிஞ்சோன்னு போறவங்க தான் சொன்னேன்,
ஆ. ஆஹா. சரி. ஆமா. சரி. சரி. ஆமா.
சரி.
ஆனா ஒரே ஒரு குழந்தை உனக்கு பிறந்த உடனே நான் போயிருந்தம்மா
சரி.
சரி.
அப்படின்னு சொல்லிட்டா.
சரி.
உடனே இவளும் காத்திருக்கா.
ம்.
அம்மா.
இப்போ அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தாச்சு.
சரி.
சரி.
குழந்தை பிறந்தோடனே 3ஆம் நாள் இவன் கேட்கா, எத்தனை நீங்க போறீங்களா அப்படின்னா.
ம். ம்.
அம்மா.
ஏம்மா நான் போயிருவோம் பார்த்துக்க,
ம்.
ஆ.
ஆனா உன் பையனுக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்சுதுன்னா நான் போயிருவோம்மா அப்படின்னு சொன்னான்.
அதானே.
ஏன்னா இவன் மூச்சையே விடுறது இல்லை.
சரி.
சரி என்ன தொலைஞ்சு விட்டுன்னு விட்டுட்டான்.
ஆஹா. அம்மா.
அப்போ பையன் நல்ல பெரிய பையனாகி கல்யாணம் முடிஞ்சாச்சு.
சரி.
சரி.
கல்யாணம் முடிஞ்ச உடனே இவன் மெல்ல கேட்க, எத்த
ஆமா. ஆ.
ஆ.
அப்ப நீங்க போறீங்களா அப்படின்னா.
ம்.
மருமகளே.
உடனே இவளுக்கு பையன் இருக்கான் இல்லையா,
ஆமா.
அம்மா.
இவன் என்ன செய்ய, எம்மோ 2 கட்டு சோறு கட்டு.
ஆ. சரி.
அதாவது
ம்.
ஆ.
இப்போ உங்க மாமியார் நீ போட்டு சொல்ற பத்தியா, ஏன் பொண்டாட்டின்னு சொல்றா, அவளுக்கு மாமியார் நீ தானே, நீனும் போயிருந்தமா.
ஆமா. ஆஹா. ஆமா அப்படின்ட்டு.
ஆஹா.
உங்க மாமியாருக்கு ஒரு பொட்டணம் கட்டு,
சரி
சரி.
உனக்கு ஒரு பொட்டணம் கட்டு,
சரி.
ஆஹா.
ரெண்டு பேரும் ஆளு கூட தூக்கிட்டு போயிருக்கேன்டா.
ம்.
சரி.
உடனே அவ சொல்றா, அவ மருமவா,
ஆஹா.
ஆஹா.
ஐயா நம்ம பாட்டி வயசு காலம் தானே சவத்தை இருந்து போட்டோம், நானும் எங்கேயும் போனோம், நானும் வீட்டுல இருந்துக்கிட்டேன்,
ம். ம். ம்.
அம்மா.
பாட்டி இருக்கட்டும் ஐயா.
ம். தேவையா இது முதலே சொல்லிருக்கலாம்ல.
இப்படிதான் மாமியார் மருமவா கட்டமுறை இருக்கு.
ம். ஆனால் அப்போ ஆயர்பாடி பட்டணத்தில் தீராத விளையாட்டு பிள்ளையாக கண்ணன் வளர்ந்து வருகின்றார்.
என்னம்மா? சரி.
இந்த கோய்பவன்கெல்லாம் வழிநடையாக வழிநடந்து சென்றார்களே ஆனால் பின்னாடி நின்று பின்னலை பிடித்து இழுத்து பார்ப்பாராம்.
ஆமாம்மா, அதையா பின்னால பிடிச்சி இழுக்காரு.
ஏன் ஒட்டுச்சடையா இல்ல நிஜமானதானா அப்படின்ட்டு.
அம்மா.
அந்த காலத்துல எவ்வளவு நீளத்துல முடி இருந்தாலும் ஒரு ஒட்டச்சடை ஒண்ணு வச்சிருப்பாங்க.
ஆமா, அந்த காலத்துல அவ்வளவு நீளமா தலைமுடி வளர்ந்துச்சு.
அதான் பிடிச்சி. ஆமாம்மா.
அப்போ அந்த பாட்டிமார்லாம் அப்படியே அழகா வட்ட கொண்டை போட்டு சுத்தி பூ வச்சிருந்தாங்கன்னா சந்திரனை பார்த்த மாதிரி இருக்குமா.
அப்பா அடே அப்பா, சந்திரனா நம்ம பஞ்சர் கடை சந்திரனா?
பஞ்சர் கடை சந்திரன் இல்ல, நிலவு, சந்திர நிலவு போல இருக்குமா வட்ட கொண்டை போட்டு பூ வச்சா.
அம்மாடி, அவ்வளவு அற்புதமா இருக்கு அந்த கொண்டையை பாக்குறேன்.
ஆமா.
சரி. அப்போ அது நல்ல சட்டையா ஒரு சட்டையை பிடிச்சி இழுத்து பார்த்துருக்கான்.
ஆஹா.
இந்த பெண்கள் எல்லாம் புது புடவை கட்டிக்கிட்டு தெருவில் போனாங்கன்னா அப்படியே பின்னால வந்து நின்றுட்டு
சரி. ஆமா.
சரி.
கொஞ்சம் புழுதி மண்ணாட்டி அப்படியே புடவையில போட்டுருக்கு.
ஆஹா.
எதுக்கு?
என்ன என்ன?
அப்பதானே இவங்க போய்